கட்சிக்கு ஒரு சோதனை காலத்துல நீ ஊசி வச்சு குத்தலாமா?
இல்ல, கட்சி சோதனை காலம் அப்படிங்கிறீங்களா? சோதனை காலத்துல இருக்கா?
திமுகவுடைய பொய் பிரச்சாரம், பொய் பிரச்சாரம், பொய் பிரச்சாரம்.
திமுக பொய் பிரச்சாரம் அப்படிங்கிறீங்க. ஆனால் துணை முதல்வர் திரு உதயநிதி அவர்கள் பேசினாலும் சரி, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசினாலும் சரி, அதிமுக இருக்க வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும்.
தம்பி உதயநிதிக்கு இன்னும் வயசு பத்தாது.
டிடிவி தினகரன் அவர்கள் இனிமே அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி இல்ல, முகமூடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
என்ன பேர் சொன்னீங்க?
முகமூடி பழனிசாமி அப்படின்னு சொல்றாரு.
முகமூடி பழனிசாமி. உனக்கு ஒரு பேர் இருக்குது, அது தெரியுமா? ஜெயலலிதா கொடுத்த பேரு உனக்கு பட்டம். உன்னை கட்சி விட்டு நீக்கிறாங்க. சொல்ல பாப்பா என்ன சொன்னாங்க? துரோகி.
கூவத்தூர்ல திரு எடப்பாடி அவர்களை சிஎம் ஆக்குனாங்க. துரோகிகள் கொடுத்த அந்த சீட்டு தான் 4 வருஷம் அவர் சிஎம் இருந்தார்.
அதுவா சார்? பயந்துட்டு நான் மூடிக்கல. உன்னை நீக்கினதே எடப்பாடி நீக்கல, ஓபிஎஸ் உன்னை நீக்கினாரு.
இன்னைக்கு சேர்த்துருக்கலாமா?
இன்னைக்கு சேர்ந்து நானும் வந்து உன் கூட சேர்ந்துக்கிறேன், நானும் உன்னை கூட சேர்ந்துக்கிறேன்.
இல்லை, இபிஎஸ்ஸே நான் கேட்கிறேன், இன்னைக்கு சேர்ந்துக்கலாமா?
எப்படி சார் துரோகியை சேர்ப்பாங்க? ஜெயலலிதாக்கு செஞ்சது கொஞ்சம் நெஞ்சணுமா சார்? இந்த அதிமுக கெட்ட பேர் வந்ததே இந்த மாஃபியாக்களால் தான் சார். பேசலையா? ஊடகத்தில் பேசலையா? பேப்பர்ல வரலையா? நமக்கு தெரியுமா?
சசிகலா அம்மையாரை குறித்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயர்ந்து தானே பேசியிருக்கிறாங்க, எங்கேயுமே விட்டு கொடுக்கலையா?
ஆமா பேசுனாங்க, ஏதோ பேசுனாங்களே. அதுக்கப்புறம் என்ன பேப்பர்ல கொடுத்த பேட்டி என்ன கொடுத்தாங்க?
என்ன கொடுத்தாங்க?
என்ன கொடுத்தாங்க? துரோகம் பண்ணிட்டாங்கன்னு தான் கொடுத்தாங்க.
அதே அம்மா தானே மீண்டும் சேர்த்துக்கிட்டாங்க.
அப்ப இருங்க இருங்க இருங்க, எதுக்காக சேர்த்தாங்க?
வரலாறு இருக்குல்ல அதிமுகல. ம்
இந்த அம்மா ஜெயலலிதா அம்மா தன்னுடைய பணிவிடைகளுக்காக ஆள் தேவைப்பட்டது, வேற ஆள் வைக்க முடியல.
ம்
அதனால சசிகலாவை மட்டும்தான் சேர்த்தாங்க, வேற யாரையும் சேர்க்கல.
கூவத்தூர்ல அவங்கள தான் தலைமையா வச்சு மற்றவங்களாம் பின்னாடி இருந்தாங்க. அப்ப தெரியலையா?
ஆமா சார், ஆமா சார், எல்லாம் அதெல்லாம் ஒரு மாய. இது அந்த அம்மாவை எப்படியும் வெளியே அனுப்புறோம்னு ஒரு திட்டம். அது திட்டம் முடிஞ்சு போச்சு.
அதுதான் அது அதுல என்ன, அது என்ன திட்டம்?
அது எங்க செங்கோட்டையனை கேட்டால் தான் சொல்லுவார் கரெக்டாக.
அது செங்கோடி சொல்ல போறாராம.
சொல்லட்டும், சொன்னா தானே நல்லது. இப்போதானே ஒன்று ஒன்று வருது. அவர் எந்த அளவுக்கு வர்றாரு அப்படின்றது சொல்ல போறாருன்றது தெரியுது. நம்பர் 1 துரோகி சார் அவன், பச்சை துரோகி சார். யாரு? செங்கோட்டையன். கட்சியிலேருந்து இன்னும் எடுக்கல, எடுக்கணும், கட்சி விட்டு எடுக்கணும், புரிஞ்சுங்களா? எடப்பாடியார் வந்து தயவு செய்து அவர் வந்து இந்த ஆளை வந்து செங்கோட்டையனை எடுத்துடணும்
இல்ல, உங்க அதாவது பிடிக்காதவர்கள்
சார். கட்சி நல்லா இருக்கும் போப்போ கட்சிக்கு ஒரு சோதனை காலத்தில் நீ ஊசி வச்சு குத்தலாமா?
இல்ல, கட்சி சோதனை காலம் அப்படிங்கிறீங்களா? சோதனை காலத்துல இருக்கா?
சார்? அம்மா இல்லாத நேரம் சோதனை காலம் தானே, எம்ஜிஆர் இல்லாத நேரம் சோதனை காலம் தானே.
இப்போ பேட்டி கொடுத்திருக்காரு.
இப்போ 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 மீட்டுட்டாரு, இப்போ மீட்டுட்டாரு.
ம்.
எத்தனை கேஸு, எத்தனை கேஸு சார் அதிமுக மேல?
ம். இந்த
மானம் ஈனம் சூடு சொர்ணம் இருந்தாக்கா நீ அம்மா பேரே சொல்லக்கூடாது. யாரை சொல்கிறேன்? யார் பேரு சொல்கிறேன்? துரோகி டிடிவி தினகரன் பேரை சொல்கிறேன். அந்த கட்சியே வச்சிருக்க கூடாது அந்த அம்மா பேரில். அந்த அம்மாவுக்கு செஞ்ச துரோகம் அந்த அம்மா பட்டியல் போட்டு சொன்னாங்களே சார். உங்க குடும்பத்தையே மொத்தம் காலி பண்ணாங்களா? நானா சொன்னேன்? பேப்பரில் வந்தது நானும் பார்த்து இப்போ சொல்கிறேன் நான். புரியுதுங்களா? இதெல்லாம் நடந்தது. ஒருத்தரை வந்து துரோகி சார், எதிரியை சேர்த்துக்கலாம் சார். எதிரியை பார்த்தாக்கா இவன் எதிரின்றது தெரியும், துரோகி பக்கத்துலேயே இருப்பான் சார்.
ஆனால் வந்து நீக்கப்பட்டு சசிகலா அவர்கள் அம்மாவாலே சேர்த்துக்கிடப்பட்டிருக்காங்கல்ல.
பணிவிடை செய்யறதுக்கு சார்.
அதுதான் நீங்க இப்ப சொன்னீங்க, எதிரிகளை சேர்த்துக்கலாம், துரோகிகளை சேர்க்க முடியாதுன்னு.
ஆமா சார்,
அப்ப அம்மா சேர்த்திருக்காங்கன்னா அது வந்து துரோகி இல்லை அப்படிங்கிற மாதிரி அம்மாவே சொல்லிட்டாங்களே.
துரோகி தான், துரோகி தான், துரோகி தான். அந்த அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல.
முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னால் கூவத்தூரில் ஏன் அத்தனை?
ஏன் தனக்கு பணி அது அம்மா இறந்ததுக்கு அப்புறம் சார் நடந்தது.
ம்.
செகண்ட் பார்ட் அது. அம்மா இருக்கும்போது நடக்கலையே. இதே ஓபிஎஸ் சசிகலாவால தான் உருவாக்குனாரு, சசிகலாவால தான் உருவாக்குனாரு. அம்மா கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, இந்த பாரு சசிகலா கூட எந்த வேலை சொன்னாலும் செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டாங்க.
ம்.
இவர் சசிகலா இப்படி பார்த்தா கூட இப்படி போவார் போயஸ் கார்டனில். பல பேருக்கு தெரியும். சசிகலா அண்ணாவே அம்மா வானா வானா அம்மா கிட்ட ஓடி போடுவார். புரியுதுங்களா? அந்த மாதிரி அப்போ இவங்க ரெண்டு பேரும் ரகசியமாக பேசுறது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ அந்த அவர் மேலே கூட துரோகி பட்டம் வந்துச்சு. அந்த அம்மா உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா எல்லா கதையும் வெளியே வந்திருக்கும். அதனால தான் நான் சொல்றது, தொலைநோக்கு பார்வையோடு நான் சொல்றது, மக்கள் திலகம் வாத்தியார் புரட்சி தலைவருடைய ஆத்மாவும் ஜெயலலிதாமனுடைய ஆத்மாவும் எடப்பாடியார் மனசுல இருந்து இன்னைக்கு கட்சியை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு சார். அதிமுகவை அழிக்க முடியாது சார், யாராலையும் அழிக்க முடியாது. அது மக்கள் கட்சி, தொண்டர்கள் கட்சி.
அம்மாவுடைய ஆத்மா, மக்கள் திலகமுடைய ஆத்மா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இதுல வந்து இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் வாத்தியார் இருந்த நேரத்துல 3 தமிழக சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து வெற்றி. அம்மையார் அவர்கள் 2011 இருந்து அம்மாவுடைய ஆட்சியாக 21 வரைக்கும் தொடர்ந்து 10 ஆண்டுகள். ஆனால் இந்த ஆத்மாக்கள் சொல்றீங்க, ஆனால் எடப்பாடி அவர்களுடைய அந்த பொறுப்புக்கு பிறகு எந்த ஒரு உள்ளாட்சி மன்றத்தில் கூட வெற்றி பெறலை அப்படிங்கும்போது அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்?
நல்லா சொன்னீங்க சார். சார் நல்லா சொன்னீங்க சார். உங்களுக்கு ஒரு பக்கமாக நீங்கள் எடுத்து பார்க்குறீங்க, அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு நீங்கள் பார்க்கல.
இல்ல, தொடர்ந்து 3 முறை வெற்றி தானே எம்ஜிஆர்,
இருங்க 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 சார், நான் தான் சொல்கிறேனே சார், என்ன பேச விடுங்களேன்.
அது உண்மைதான். இல்ல, அது ஒரு பக்கம் தான், பின்னாடி ம்
3 தடவை வெற்றி தான், இருங்க, அது ஒரு பக்கம். அப்புறம் அவரே தோத்துருக்காரு.
ம்
நாடாளுமன்ற தேர்தலில் 2 தானே வந்தது.
ம்
அதுக்கப்புறம் தானே ஆட்சி கழிச்சாங்க.
ம்
கருணாநிதி போய் இந்திரா காந்தி கிட்ட சொல்லி ஆட்சியை கழிச்சு மறுபடியும் தலைவர் நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லிட்டு போய் மக்கள் மத்தியில் கேட்ட உடனே மறுபடியும் வந்துட்டாருங்களா.
ஆமா.
அதுக்கப்புறம் கூட தோத்தாரு
ம்
தலைவர் வந்து காலத்தில் தோத்தது ஒண்ணுமே. ஆனால் அதே மாதிரி ஜெயலலிதாவே தோத்தாங்களே,
ம்
ஜெயலலிதாவே தோத்தாங்க சார். அதே மாதிரி இவரு கட்சிக்கு புதுசு, நிர்வாகத்துக்கு புதுசு. நிர்வாகத்துக்கு என்ன பொதுச் செயலாளர் அந்த அந்த ஸ்தானத்துல இருந்து புதுசு. யார் துரோகி யார் நல்லவன்னு தெரியாத நேரம் அவருக்கு பலவிதமான சிந்தனையில் திமுகவினுடைய பொய் பிரச்சாரம் எங்களது இப்படி இருக்கும்போப்போ திமுகவினுடைய பொய் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம்.
திமுக பொய் பிரச்சாரம் அப்படிங்கிறீங்க. ஆனால் திரு துணை முதல்வர் திரு உதயநிதி அவர்கள் பேசினாலும் சரி, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசினாலும் சரி, அதிமுக இருக்க வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும், அக்கறையோடு பேசுகிறேன். 2 நாளுக்கு முன்னாடி கூட உதயநிதி அவர்கள் சொல்லும்போது எடப்பாடி அவர்கள் நீடோடி வாழ வேண்டும், ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும், மனதளவில் சொல்கிறேன் அரசியல் தாண்டி அப்படின்னு அதிமுக மீதும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் மீதும் அக்கறையோடு ஒவ்வொரு மேடைகளையும் பேசும்போது நீங்க இன்னைக்கு வந்து திமுக வந்து வேறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது?
சார் என்ன சார் வேஷம் போறான் சார், வேஷம்தான் அது, வேஷம்தான்.
அது வேஷம் அப்படிங்கிறவ அன்னைக்கு உதயநிதி அவர்கள் பேசக்கூடிய அந்த ஸ்பீச்சை பார்க்கும் போதே அது உள் மனதிலிருந்து வந்த ஒரு ஒன்று அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் நீடோடி வாழ வேண்டும், ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றாரு, அக்கறையோடு சொல்றாரு.
எங்க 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 இப்போ நான் சொல்றேன் சார், எங்க பொதுச் செயலாளர், எங்க புரட்சி தமிழர், எங்க கிங் மேக்கர், அருமையாக இருக்காரு, அருமையாக கட்சியை நடத்திட்டு போறாரு.
ம் ம்
ஒன்று.
கண்டிப்பா.
ரெண்டாவது, உனக்கு ஏன் பயப்படுற? நீ ஏன் அவர் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நாங்கள் என்ன கிட்ட போயிட்டோம்.
இல்ல, அவர் பேசுனது முதல் நாள் வந்து எடப்பாடி அவர்கள் தவறாக புரிந்து கொண்டதுனால என்னை இப்படி பேசிட்டாருங்கும் போது அவர் சொல்றாரு.
அதாவது தம்பி உதயநிதிக்கு இன்னும் வயசு பத்தாது, புரியுதுங்களா? நீ வந்து கீழேந்து வரல, நீ வந்து ஜமீன்தார்லேருந்து ஜமீன்தாராக தான் வந்திருக்கிற. அவர் அப்படி கிடையாது, விவசாயியாக இருந்து கலப்பை பிடிச்சி அதிமுகவில் சேர்ந்து கொடி நட்டு தோரணம் கட்டி ஜெயிலுக்கு போய் பதவிக்கு வந்தவர்.
உதயநிதி அவர்களும் ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு, வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க போராட்டம் நடத்தியிருக்கிறாரு, மக்களுக்காக நடத்தியிருக்காரு, மக்கள் பிரச்சனைக்காகவே போராட்டம் பண்ணி வழக்கு வாங்கியிருக்காரு, சிறைக்கு சென்றிருக்காரு, அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
எங்கே போன? என்ன எதுக்கு போன சார்? எதுக்கு போன சார்? போராட்டம் எல்லாரும் போராட்டம் பண்ணலாம் சார். சார் நான் கூட தான் போராட்டம் பண்ணேன், நான் கூட தான் எல்லாம் சிறைக்கு போனவன், ஜெயிலுக்கு போனவன். நான் 72லேருந்து இந்த ஜெயிலுக்கு போயின்னு வர்றேன் நான், புரிஞ்சுங்களா? நான் கூட தான் மக்கள் தலைவர் புரட்சி தலைவருடைய ஆட்சி கழிச்சணுன்னு 1980ல் அண்ணா சாலையில் இருக்கிற அண்ணா சிலைக்கிட்ட இந்திரா காந்தி கொடும்பாவியும் கலைஞருடைய கொடும்பாவியும் கொளுத்தணுவேன் நான், புரியுதுங்களா? எல்லா தொண்டனுங்களும் எல்லாமே செய்கிறாங்க, யாரும் இல்லைன்னு சொல்ல.
நீங்க தான் எடப்பாடி.
நீ என்ன செஞ்ச உதயநிதி? நீ என்ன கட்சிக்கு செஞ்ச? தொண்டனுக்கு என்ன செஞ்ச? இது அதிமுக மக்கள் கட்சி சார். மற்ற கட்சிக்கு எல்லாமே குடும்ப கட்சிங்க சார், எல்லா கட்சிகளுமே. நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.